ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலையிலே சுகமாயிருப்பீர்களாக, ஆரோக்கியமாய் ஆசீர்வாதமாயிருக்க, மன ரம்யமாயிருக்க என் தேவன் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே யாத்திராகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில பகுதியை நான் சொல்ல விரும்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் சொன்னது படியே நல்ல ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடித்தார்கள். அதற்கு தேவையான எல்லா பணிமுட்டுகள் கர்த்தர் காட்டின பிரகாரமாய் அந்த கூடாரத்தை கட்டி முடித்தார்கள். அதற்கு பிற்பாடு அவர்கள் பிரயாணங்கள் பண்ண வேண்டியதான சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பொழுது மோசே ஆண்டவரோடு கேட்டான், என்னவென்று கேட்டால், இப்பொழுதும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிகிறதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும். இப்போ பிரயாணம் பண்ணுகிறதற்கு அவன் தேவனிடத்துல ஆலோசனை கேட்கிறான். நான் உம்முடைய சித்தத்தை அறியணும், உம்முடைய கிருபை எனக்கு இருக்கிறது என்று அறியணும், இந்த ஜனங்களை நடத்துகிறதுக்கு எனக்கு கிருபை வேணும். அதற்கு பதினான்காம் வசனத்தில் கர்த்தர் சொன்னார், அதற்கு அவன், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த ஜனங்களை நீ கூட்டிச் செல், அவர்களை வழிநடத்த வேண்டிய கிருபை, அதிகாரம், ஆசீர்வாதம் எல்லாத்தையும் நான் உனக்கு தருவேன். என் சமூகம் உனக்கு முன்னதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொன்னார். அதற்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அப்பொழுது மோசே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது என்று எப்படி அறியப்படும்? நீர் எங்களோடு கூட வருவதனால் அல்லவா? அதோடு கூட இன்னொரு வார்த்தையும் சொன்னான், நீர் என்னோடு கூட வராதிருந்தால் எங்களை இந்த இடத்தை விட்டு புறப்பட பண்ணாதே. தெய்வ ஜனங்களே, இந்த நாட்களில் நாம் செய்கிற பிரயாணம் கடினமான பிரயாணம். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய சமூகம் இல்லைன்னா நம்மால முடியாது. மோசே அழகா கேட்டான், நீர் என்னோடு கூட வராதிருந்தால் எங்களை இங்கிருந்து புறப்பட பண்ணாதேயும். அதற்கு ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்னதாக செல்லும்னு சொன்னார். அதற்கப்புறம் நீங்க பார்ப்பீர்களானால், ஏன் நீர் எங்களோடு வர வேண்டும் என்று கேட்டால், இப்படியே பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும். அப்ப கர்த்தர் நம்மோடு கூட வருவாரேயானால் எல்லா சூழ்நிலையிலும் மற்ற யார் என் கூட கூட இருக்கிறாருங்கிறதை காட்டிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் சமூகம் எனக்கு முன்னதாக செல்லும் என்கிறதான நிலையில் நாம் அறியப்பட்டோமே ஆனால் நாம் எப்படி அறியப்படுவோம் உலகத்துல? இப்படி செய்வதனால் பூமியில் உள்ள சகல ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நாம் விசேஷித்தவர்கள் என்று விளங்க செய்யணும். அதை விளங்க செய்யறது நம்மால முடியாது, நம்முடைய அறிவால முடியாது, நம்முடைய அந்தஸ்தால முடியாது. கர்த்தர் நம்மோடு கூட வரணும். அவர் நம்மோடு கூட வந்தால் நாம் விசேஷித்தவர்களாய் மாறுவோம். ஏனென்று கேட்டால் அவர் விசேஷமானவர். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளில் எங்களுக்கு தந்த இந்த நாள் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷித்தவராகிய தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட வருகிறபடியினால் ஆண்டவரே, நாங்கள் விசேஷித்தவர் என்று ஊரெல்லாம் அறியத்தக்கதாக நீர் கிரியை செய்வீர். மாத்திரமல்ல, நீர் எங்களுக்கு முன்னதாக செல்லும் போது எங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அந்த இளைப்பாறுதலை அனுபவிக்க மாத்திரமல்ல, நீர் எங்களோடு கூட வருவதனால் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்று அறிந்து உணர்ந்து இந்த உலகத்தில் உள்ள பிரயாணத்தில் நாங்கள் தைரியமாய் செல்ல எங்களுக்கு எங்களுக்கு கிருபை தாரும். உங்கள் பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர், அவருக்கு முன்பாய் நாம் என்ன சொல்லுவோம்? நீர் எங்களோடு கூட வராதிருந்தால் எங்களை புறப்பட பண்ணாதேயும் ஆண்டவரே. God bless you abundantly again and again and again and again. Amen.